எல்லா வீட்லேயும் கதை கேட்டு ஆம்பளை ஆள் கணவர் அதுக்கு அப்படியே எதிர்ப்புறமாக இருப்பார், ரொம்ப சாது, ரொம்ப அமைதி. அதுபோல் மனைவி வீட்டில் வந்து ஒரே சண்டை போடுவா, வாய் கிளியும், ஆஃப் பண்ண முடியாது, அவ்வளோ சண்டை. ஆனால் இவர் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். அப்படி இன்னைக்கு அப்படிப்பட்ட குடும்பங்கள்லாம் இருந்திருக்கு. இன்னைக்கு 60 வருஷம் இருந்திருக்கிறாங்க அவ்வளவு. அதே போல் சில வீட்டில் கணவன் ஒரே குடிகாரன், வேலை செய்ய மாட்டான், ஊரை சுற்றிக்கிட்டு எல்லா ரவுடித்தனமும் பண்ணிகிட்டு இருப்பான். ஆனால் பொண்டாட்டி மனைவி பாருங்க, என் புருஷன் எனக்கு அப்படின்ட்டு கடைசி வரை பொறுத்துக்கிட்டு, தன்னுடைய கணவனை பொறுத்துக்கிட்டு அன்பு செய்து வாழக்கூடிய பெரியவர்கள் இன்னைக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய மூப்பர்கள் நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு உள்ள இளைய தலைமுறை கல்யாணம் முடிச்சு 2 மாசத்திலே உடனே டிஷ்ஷும் டிஷ்ஷும், ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்தால் கூட தாங்க முடியல, உடனே வீட்டை விட்டு ஓடு, உடனே இது பண்ணு, ஒருவரை ஒருவர் குற்றம் கண்டுபிடிக்கிறது, சண்டை போடுறது. அந்த பழைய காலத்தில் உள்ள அந்த இது இல்லை. என்ன ஈகோ, படித்து இன்னைக்கு ரொம்ப படிச்சிருந்தாங்கல்ல, அடுத்து வேலைக்கு போகிறாங்க 2 பேரும், இன்னைக்கு மனைவியும் வேலைக்கு போகிறோம். அப்படி இருக்கும்போது ரொம்ப பிரச்சனைகள் வருது. அப்போது எப்படி இருந்தாலும் கிறிஸ்தவர்களாகிய நாம் குடும்பத்தில் சகோதர அன்பை ஆண்டவர் இயேசுவை போல நாம் அன்பு செய்ய வேண்டும். குடும்பங்கள் நீடோடி வாழ வேண்டும், நல்ல சந்தோஷமான குடும்பங்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுகிறார். அதுதான் பவுலடியார் அருமையாக சொல்லுவார். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் முழுவதும் அன்பே தலை சிறந்தது. என்னதான் இருந்தாலும் சரி, அன்பே தலை சிறந்தது. 7வது வசனம்,
அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாயிருக்கும்.
மன உறுதியார். பார்த்தீங்களா, அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும். எவ்வளவு கணவன் மனைவிகளை பிரச்சனை வந்தாலும் சரி, அனைத்தையும் பொறுத்து கொள்ளும். அதைத்தான் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம், பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 1, 2.
ஒருவர் ஏதேனும் குற்றத்தில் அகப்பட்டு கொண்டால் தூய ஆவியை பெற்றிருக்கும் நீங்கள் கனிந்த உள்ளத்தோடு அவரை திருத்துங்கள்.
ஒருத்தர் தப்பு செஞ்சிட்டாரு அப்படின்னா அவங்கள எப்படி செய்யணும் அப்படின்னா கனிந்த இதயத்தோடு. ஏன்னா நாம தூய ஆவியை பெற்றிருக்கிறோம் ஞானஸ்நானத்தில், உறுதி பூசல்ல. அப்போ நம்ம கனிந்த இதயத்தோடு பிறரை திருத்த வேண்டும். கணவன் மனைவி தவறு செய்யும் பொழுது கனிந்த இதயத்தோடு, பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது பெற்றோர்கள் கனிந்த இதயத்தோடு திருத்த வேண்டும். அதே போல் நம்ம வாழ்கின்ற சகோதர சகோதரிகள் அன்பியங்களில் மற்ற இடங்களில் ஒருத்தர் ஏதாவது தவறு செய்தா உடனே நம்ம கடினமாக இருப்பதை விட கனிந்த இதயத்தோடு நாம் திருத்த வேண்டும். தொடர்ந்து,
அவரை போல் நீங்கள் சோதனைக்கு உள்ளாகாதவாறு பார்த்து கொள்ளுங்கள்.